அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி குறள் விளக்கத்துடன் வரும் தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல், குறள் எண் எண்பத்தி ஒன்று. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல் குறள் எண் எண்பத்தி ஒன்று. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. தெளிவுரை: வீட்டிலிருந்து பொருள்களை காத்து இல்வாழ்க்கை நடத்துவதெல்லாம் விருந்தினரை போற்றி உதவி செய்யும் பொருட்டே ஆகும். வீட்டிலிருந்து பொருள்களை காத்து இல்வாழ்க்கை நடத்துவதெல்லாம் விருந்தினரை போற்றி உதவி செய்யும் பொருட்டே ஆகும். மீண்டும் சந்திப்போம் நாளை எண்பத்தி இரண்டாவது திருக்குறளில். இந்த பதிவு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த பதிவு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். SRLM ஸ்டாரோட தினம் ஒரு திருக்குறள் உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணும்னா மறக்காமல் SRLM star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.